Welcome to Al Rahim Mango Farms. இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, நம்ம மூணாவது ரவுண்டு மேங்கோவுக்கு ஸ்ப்ரே பண்ண போகிறோம். காலையிலே நாங்கள் ஃபார்முக்கு போயிட்டோம். ஃபேமிலியோட போய் இளநீ ஒன்று குடிச்சிட்டு ஃபார்மை வந்து விசிட் பண்ணோம். எப்படி இருக்குது பூ, என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். பார்க்கும்போது ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற மாதிரி தான் பூ வந்திருக்கு. இருந்தாலும் எல்லாம் பூச்சி பார்த்திங்கன்னா அந்த ஹாப்பர் இருக்குது, பூ கருகல் நோய் கொஞ்சம் இருக்குது. அதனால் ஒரு மருந்து மூணாவது ரவுண்டு மருந்தில் வந்து நம்ம நல்ல மருந்து அடிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். அதை உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். இப்போ டைம் ஆகிடுச்சுனால எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சுனால சரி மக்க ஆளுங்கெல்லாம் டிஃபன் சாப்பிடலான்னு சொன்னாங்க. அதனால் அவங்க கை கழுவிட்டு சாப்பிட்றதுக்கு ரெடியாகின்னு இருக்காங்க. நம்ம பூ ஒன்று ஒன்றா போய் பார்த்தோம், என்னென்ன பூச்சி இருக்குது, என்னென்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை. லாஸ்ட்டு மருந்து அடித்ததுக்கு ஓரளவுக்கு ரிசல்ட் இருக்குது, பொட்டாசியம் நைட்ரேட் அடித்ததுனால. இப்போ பார்த்துட்டு ஆளுங்க சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட பிறகு இப்போ என்னென்ன மருந்து அடிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மூணாவது ரவுண்ட் மருந்தில் பார்த்திங்கன்னா பூ வந்து ஒரு சில வெரைட்டியில் பூ வராமல் இருக்குது. அதனால் இப்போ பூச்சி அதிகம் இல்லாதனால நம்ம வந்து ஜென்ரலாக பார்த்திங்கன்னா சைபர் மெத்திலினும் ப்ரொஃபனோஃபாஸும் ப்ளஸ் வந்து தயாமேக்சியம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த மருந்தும், நோய்க்காக வந்து அவதார் என்ற ஒரு மருந்தும், ஒரு டானிக், ஒரு பயோ டானிக் ஒன்று, இது நாலும் சேர்ந்து இப்போ அந்த காம்பினேஷனில் அளக்குறோம். தனித்தனியாக கலந்து ரெடியாக வச்சுருக்கோம். சாப்பிட்ட பிறகு ஸ்டார்ட் பண்ணணும் டிராக்டரில். இந்த அந்த மருந்து வந்து அந்த அவதார் என்ற மருந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ எடுத்து வ வைக்கிறேன். எடுத்து வச்சுட்டு பிறகு காமிக்கணுமா, அதுக்கு வீடியோஸ் வந்து ஆன்லைன் இருந்திருக்கு, பார்க்கல நானும். இது வந்து தயாமேக்சியம், இது இது அவதாரு, இது சைப்ரோ, அது நியூட்ரி க நியூட்ரி டானிக் ஒன்று. இதெல்லாம் சேர்ந்து கலந்த பிறகு ரெடியாக இருக்குது இப்போ அடிக்கிறதுக்கு. இப்போ என்ன பண்ணுறோன்னா, இது ஒரு சிலது பார்த்திங்கன்னா பூச்சி அதிகமாக தாக்கி கருப்பாயிட்டு இருக்குது. இருந்தாலும் இப்போ இந்த கொடுக்குறதுனால ஒரு சில பூ வந்து அப்படி தான் ஆகும். நம்ம எல்லாரையும் ஆவரேஜாக பார்க்க முடியாது. ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரல வருது. இது ஒரு ஈவனாக வந்தால் நம்மளுக்கு தெரியாது. இப்போ தான் ஒன்று அரும்பு வருது, ஒன்று பூ மெச்சூராக இருக்குது, ஒன்று இப்போ தான் மொக்கு வருது. ஸோ அப்படி கலந்து வந்திருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் நம்ம ஒன்று ஒரு சில பூ வந்து நம்ம லாஸ் பண்ணி தான் ஆகணும். எல்லா பூக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடிக்க முடியாது. டெய்லி அப்படின்னா நம்ம டெய்லி அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி அடித்தா நம்ம பூ செட் ஆகாது. மேங்கோக்கு வந்து நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் அடிக்கிறதுனால பார்க்குறோம். இதெல்லாம் பாருங்கள், உள் சைடு வந்து பூ நல்லா வந்திருக்கு. இது பங்கனப்பள்ளி வெரைட்டி. இது இது பார்த்திங்கன்னா ரூமானி வெரைட்டி. இதுக்கு சுத்தமாக பாருங்கள் பூவே வரல.
அது மாதிரி செந்தூரா வெரைட்டிக்கும் அதிகமாக பூ வரல. இருந்தாலும் சரி, இது காமனாக அடித்து தான் ஆகணும். எந்த மரத்துக்கு வருது வரலன்றதெல்லாம் இல்லை. மாங்காய் ஃபீல்டு பொறுத்த வரைக்கும் A to Z corner to corner அடிச்சே ஆகணும். இப்போது அடிக்கிறது டைம் ஆகிடுச்சி, ஸ்டார்ட் பண்ணலான்னு எல்லாம் சாப்பிட்டு ரெடி ஆகிட்டாங்க. டைம் வந்து ஒம்போதே கால், ஒம்பது இருபத்தஞ்சி ஆகிடுச்சி. நம்ம காலையில் எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால. பனி இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பிடிஓவில் ஓடுற மாதிரி இது. உங்கள் பம்பை பற்றி உங்களுக்கு போகணுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ்னாலும் நம்ம சொல்கிறோம். பாருங்கள், ப்ரெஷரு பார்த்துட்டு இது ஒருத்தர் கன்று, இன்னொருத்தர் பிடிக்கிற ஒரு கன்று இந்த சைடு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா தூரமாக இருப்பாங்க, ரெண்டு பேருக்கும் லிங்க் இருக்காது. இது பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம ப்ரெஷர் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு அடிக்கு மேலே முப்பது அடி வரைக்கும் நம்மளது போகும். இதுதான் ஹை ப்ரெஷர் கன்னுடைய இது. சில பேர் சின்ன சின்ன பம்பு வச்சு அடிப்பாங்க, அவங்களுக்கு அதிகம் ப்ரெஷர் வராது. மேக்ஸிமம் மேலே போய் அடிக்கணும் எல்லாமே.